Narayana. தேவியரே வணக்கம். ஆஹா, கலைமகள் அலைமகள் மலைமகள் மூவரும் ஒன்றாகச் சேர்ந்து ஒற்றுமையாக நிற்கும் காட்சியை காண நான் என்ன புண்ணியம் செய்திருக்க வேண்டும். நான் வரும்போது கூட மூன்று தேவியருக்குள்ளும் ஒற்றுமை இல்லை, ஏதோ மனபேதம் இருக்கிறது என்று என் காதில் படும்படியாக யாரோ பேசிக் கொண்டார்கள். ஆனால் அது அத்தனையும் தவறு. மூவரும் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறீர்கள் என்பதை இங்கு வந்த பிறகுதான் தெரிந்து கொண்டேன். உண்மைதானே?
கேலியா செய்கிறாய்? வந்த வினைக்கெல்லாம் காரணமே நீதானே.
ஐயோ தாயே, வந்தேன்.
நாரதா, வா இங்கே. உள்ளதை சொல். கலகம் வேண்டாம், கலக்கம் வேண்டாம். திருமகள் அருகினில் இருக்கிறாள் என்று தயங்கி விடாதே. அத்துடன் மலைமகள் மேலும் மிரட்டி விடுவாள் என்று பயந்து விடாதே. புரிந்ததா? நடுநிலை நின்று அறிவை கொண்டு முறையாக சொல். உம் உலகில் உயர்ந்தது கல்வியா, செல்வமா, வீரமா?
ஐயோ, வித்தைக்கு அதிபதி, விவேகம் அறிந்தவர், சொல்லின் செல்வி, கல்விக்கரசி, சகலமும் அறிந்த தங்களுக்கு நானா சொல்வது?
சொல்லு. பாதகமில்லை, சகலரும் அறிந்திட ஒரே ஒரு முறை சொல். உலகில் உயர்ந்தது என்ன?
கல்வி, செல்வம், வீரம்.
அப்படி சொல். நாரதா, நீ நல்லவன். லட்சுமி, புரிந்ததா? சக்தி, போதுமா?
நாரதா, வாய்ப்படி உண்மையை சொல், வளராதே.
தேவி வந்தேன்.
தேவையில்லாமல் யாருக்கும் நீ பயப்படாதே. நான் இருக்கிறேன்.
சரி,
நிதானமாக சிந்தித்து பின் தீர்க்கமாக பதில் சொல். உலகில் சிறந்தது கல்வியா?
யார் சொன்னது? செல்வம் தானே சிறந்தது, அதற்கு நிகரேது? கல்வியின் அறிவே இல்லாத ஒருவன் செல்வச் சிறப்போடு சீமானாக வாழ்வானாகில் படித்த புலவன் அவனிடம் சென்று பாடி புகழ்ந்து பரிசுகள் பெறுவதை இன்று உலகில் காண்கின்றோமே. அது மட்டுமா?
உம், இன்னும் சொல்லு.
விரகர் இருவர் புகழ்ந்திட வேண்டும், விரல்கள் நிறைய மோதிர வேண்டும், அரையது தன்னில் பஞ்சேனும் பட்டேனும் இருந்தால் அவரின் கவிதை நஞ்சாய் வேம்பாய் இருந்தாலும் நன்று. போதுமா?
அடே அப்பா, போதுமே. இதற்கு மேலும் சொல்ல வேண்டுமா? நாரதா, நீ வல்லவன். செல்வ சிறப்பை இருவரும் கேட்டு புரிந்து கொண்டீர்களா?
நாரதா, எங்க போகிறாய்?
எங்கும் இல்லை.
வாய்ப்படி வந்தாயா?
உத்தரவு. வந்தேன்.
பயந்தவன் போல் நடிக்காதே, கோள் சொல்லாதே, பொய் பேசாதே.
இல்லை இல்லை இல்லை.
புரிகிறதா?
புரிகிறது.
நிஜத்தை பேசு. நிதானம் தவறி நேருக்கு மாறாய் பதிலை சொல்லி மேலும் எனக்கு ஆத்திரத்தை உண்டாக்காதே. கல்வி, செல்வம் இவைகள் தானா சிறந்தது?
எந்த மடையன் சொன்னது? வீரம் தானே சிறந்தது. படிப்புள்ளவனும் பணம் உள்ளவனும் பலம் படைத்தவன் எதிரே வந்தால் பதுங்கி பதுங்கி வளைந்து வணங்கி வழிவிடுவார்கள் அவனுக்கு. ஆக்கத்திற்கு பல நாள் வேலை, அழிப்பவனுக்கு ஒரு நாள் வேலை. அடியாத மாடு படியாது, அடியும் உதையும் உதவுகிறார் போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டார்கள் அந்த பழமொழி இன்றும் வழக்கில் உண்டு. சுருக்கமாக சொன்னால் தடியாலே அடிப்போர்க்கு படியாலே கோடி சம்பொன் சேவித்திடுவார். சரிதானா
ஆஹா, மிக்க மகிழ்ச்சி. நாரதா, நீதான் உத்தமன்.
தேவி?
வீரத்திற்கு அழகாக விளக்கம் சொன்னார். கேட்டுக்கொண்டீர்களா இருவரும்?
இனி ஒரு முறை கல்வியும் செல்வமும் தான் சிறந்தது என்று கண்டபடி உளராதீர்கள். முடிவில் வீரமே வென்றது.
நாரதா, அவரவருக்கு ஏற்றபடி வேடம் போட்டு நாடகமாடி வழக்கப்படி உன் கலகத்தையா துவக்குகிறாய்?
இல்லை தாயே.
என் அருகில் வா.
ஐயோ, என்னை விட்டு விடுங்கள், நான் எங்காவது ஓடிவிடுகிறேன்.
என் வினாவிற்கு தக்க விடை கூறிவிட்டு பிறகு நீ எங்கு வேண்டுமானாலும் ஓடிவிடு.
வாய்ப்படி.
என்ன தாயே? வீணாக எல்லோருக்கும் பொல்லாதவனாகிறேன்.
நீ என்றுதான் நல்லவன் என்ற பெயர் எடுத்தாய். உள்ளதை சொல், நல்லதை செய், பொல்லாதவன் என்ற பெயர் வராது உனக்கு.
எல்லோரையும் புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும், அப்போதுதான் சரி. உங்கள் மீது ஆணையாக இனி உண்மையைத்தான் பேசப் போகிறேன்.
உன் நெஞ்சை தொட்டு சொல். கல்வியை விட வீரமும் செல்வமுமா சிறந்தது?
அவர்கள் மூளையில் ஏதோ கோளாறு, அதனால் தான் உளறுகிறார்கள். செல்வம் நிலையற்றது, வேகம் குறைந்தால் வீரமும் குறைந்துவிடும். தாங்கள் அதை பொருட்படுத்த வேண்டாம். தீயால் வேகாது, நீரால் நனையாது, காற்றால் கரையாது, காலத்தால் அழியாதது கல்வி. போதுமா?
போதுமே, அத்தனையும் பொன்மொழி. போய் வா.
நாரதா, எங்கே ஓடுகிறாய்?
ஓடினாலும் விடவா போகிறீர்கள்?
வாய்ப்படி.
என்ன,
உனக்கு என்ன புத்தி மாறாட்டமா?
உங்கள் மூவரையும் சந்திப்பதற்கு முன்பு வரை இல்லை.
செல்வம் தான் சிறந்தது என்று சற்று முன் என்னிடம் கூறிவிட்டு இப்போது கல்வியை உயர்த்துகிறாயா?
ஏதோ அவர்கள் ஆத்ம திருப்திக்காக அப்படி சொன்னேன். உலகிலேயே சிறந்தது செல்வம் தானே.
எப்படி சிறந்ததென்று அவர்கள் இருவருக்கும் புரியும்படி சொல்.
பெண்ணை கொடுக்கும் இடத்திலே செல்வம் செழிப்புற்றிருக்க வேண்டும் என்று தானே பாற்கடலில் தோன்றிய தங்களை பட்டு பீதாம்பரம் உடுத்திய நாராயணனுக்கு மனையாளாக்கிவிட்டு புலித்தோல் ஆடை போர்த்திய சிவனுக்கு விஷத்தை கொடுத்தார்கள். இதிலிருந்தே புரியவில்லையா செல்வம்தான் சிறந்தது என்று?
மிக்க மகிழ்ச்சி, சென்று வா.
நாரதா, ஒரு அடி கூட நகரக்கூடாது.
நான்
மறுமொழி கூறாமல் என் அருகில் வந்து நில். என்ன தைரியம் உனக்கு? இருவர் மிரட்டலுக்கு பயந்து விட்டாயா?
இல்லை, நான்
புலம்பாத. புத்தியை ஒரு நிலையில் நிறுத்தி உண்மையை பேசு. சக்தியை விடவா கல்வியும் செல்வமும் சிறந்தது?
பேசாமல் இருங்கள். செல்வத்தை குறைத்து கூறினால் பாவம் திருமகள் அழுதே விடுவார்கள். அதற்காகத்தான் அப்படி நடித்தேன். உண்மையிலேயே வீரம்தானே சிறந்தது. அது குறைந்தால் தானே அயல் நாட்டான் மிரட்டி பார்க்கிறான். பிறகு படைபலத்தை பெருக்கிவிட்டால் பயந்து தானாக பணிந்து விடுகிறான். சுருக்கமாக சொன்னால் வில்லையும் வேலையும் வைத்துத்தானே இரு பெரும் காவியங்கள் உலவுகிறது உலகில். சரிதானா?
நாரதா, அழகாக சொன்னாய். இனி விளக்கமே தேவையில்லை. போய் வா.
நாரதா, நாரதா.